நிச்சயமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ராஜி இந்த விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கும் பொழுதே நமக்கே தெரிஞ்சு ஒரு பெரிய தப்புன்ட்டு. இது உங்கள் வீட்டை விட்டு நீங்கள் ஓடி வந்தீங்க, அந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு உங்கள் முன்னாள் காதலர் ஓடி போனார். அப்போவே நீங்கள் என்ன சொன்னீங்க, இந்த நகையெல்லாம் எங்கள் அப்பா அம்மாவோட நகை, எனக்கு வேணாம், அவங்கள்ட்ட கொடுத்துருவேன் நீங்கள். இப்போ அந்த நகை திருப்பி கையில் கிடைக்கும் போது அதை கொண்டு போய் ஃபினான்ஸ் கம்பெனியில் வச்சிடலான்னு கிளம்பி போகிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பினாமி பேரில் அந்த ஃபினான்ஸ் கம்பெனியை வச்சிருக்கிறதே சக்திவேல் தான் அப்படிங்கிறாங்க. ஸோ அங்கே போய் அந்த நகையெல்லாம் வச்சு வைக்கும் பொழுது அதெல்லாம் எடுத்து வெயிட் பார்த்துட்டு இருக்கும்போது நகையை எடுத்து வா அப்படின்னு எடுத்து பார்த்துட்டு ரசீதை கொடுத்துட்டு பணத்தை நம்ம சாயங்காலம் கொடுக்குறோன்னு சொல்லிட்டுன்னு பார்த்தா 32 பவுன் நகை இன்னைக்கு இருக்குடா உனக்கு அப்படிங்கிற மாதிரி கிளம்பி சக்திவேல் நேராக வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து இங்கே ஒரு புது கலைபரத்தை உண்டு பண்ணுறாரு. என்ன அப்படின்னா வந்து மேலேருந்து அவங்க அண்ணனை வர வச்சு, தலைவலியில் தூங்கிட்டு இருக்கிற முத்துவேலை வர வச்சு, எல்லாரையும் கூட நிற்க வச்சு, நம்ம வீட்டு பெண்களுக்கு தெரியும் இந்த நகை யாரோட நகைன்னு எடுத்து காமிக்க கடைசியாக வந்து வடிவே சொல்லிடுறாங்க, இது வந்து நம்ம ராஜிக்காக வாங்கின நகைன்ட்டு. அந்த நகை தொலைஞ்சிருச்சுன்னாங்க. அப்புறம் ஃப்ரெண்டு தூக்கிட்டு போயிட்டானுங்க. ஆனால் கடைசியாக என்ன நடந்திருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை அவங்கள தான் பதுக்கி வச்சு ஏதோ வறுமை காரணமாக அதை கொண்டு வந்து இங்கே அடகு வைக்க வந்தானுங்க, நம்ம கடையிலே வைக்க வந்தானுங்க, மாட்டிக்கிட்டானுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஓ my God அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அதிர்ச்சியோட இருக்க, என் பிள்ளைய ஜெயிலுக்கு அனுப்புனானுங்கல்ல, அவனுக்கு நிம்மதியாகவே இருக்கக்கூடாது, வெக்கக்கேடாக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கானுங்க, அவங்கள பழி வாங்கியே தீர்றேன் அப்படின்னு குடு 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 குடுன்னு எதிர்த்த வீட்டில் வந்து நிற்கிறாரு சக்திவேல். இப்போ இவர் என்ன பிரச்சனை பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தா இவர் வந்து கத்து கத்துன்னு கத்துறாரு. வீட்டில் ராஜியும் கதிரும் கோமதியும் தான் இருக்காங்க. அவங்க வெளில வந்து அதெல்லாம் முடியாது, எதுக்கு எங்கள் அப்பாவை கூப்பிடணும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. நகை விவகாரத்தை எல்லாம் தொலைஞ்சு தானடா சொன்னீங்க, சின்ன திருடனும் பெரிய திருடனும் சேர்ந்து அமுக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கும் போதே ராஜிக்கு புரிஞ்சிருச்சு ஏதோ தப்புன்ட்டு. அவங்க குடு குடுன்னு ஓடி போய் மீனாட்ட இதை சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. மீனாவை எதுக்குமா எல்லாத்துக்கும் இழுக்கிறீங்கன்னு இருக்கு நமக்கு. இதுக்கு நடுவில் பாண்டியனுக்கு கால் பண்ணி கோமதி நீங்கள் வாங்கங்கிறாங்க. வீட்டு வாசல்லே சேர் போட்டு உட்காந்துடுறாரு இப்போ சக்திவேலும். இதில் வேற அடுத்து வந்து இப்போ தங்கமயிலும் வந்துட்டாங்க. எல்லாரும் வந்தாச்சு. இப்போ கடைசியில் வந்து பாண்டியன் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கும் பொழுது இப்போ வாச்சு ராஜி இந்த உண்மையை சொல்லுவாங்களா மாட்டாங்களா, இந்த குடும்பம் திருட்டு குடும்பம் கிடையாது அப்படிங்கிறத சொன்னாங்கன்னா இங்கே என்ன மாதிரி கலைபரம் வரப்போகுதுங்கிறதான் கதையுடைய பெரிய ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. ஸோ கொஞ்சம் பரபரப்பாக தான் போகுது சீரியல்ங்கிறத பற்றியும் இந்த சீரியலில் நடக்கிற விஷயங்களையும் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேறு என்னென்ன வீடியோஸ் போடலாங்கிறத சொல்லுங்கள். வெப் சீரிஸ், அதுக்கு பதிலாக இங்கிலீஷ் சீரீஸ், இந்த மாதிரி ஏதாவது சீரீஸ் பற்றிய ரிவ்யூஸும் போட போகிறோம். அதுக்கப்புறமா இது இல்லாமல் நடக்கிற விஷயங்கள், நாட்டு நடப்பு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போடலாமா, இல்லை என்டர்டெயின்மெண்ட் மட்டும் வந்து நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாமாங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.